நம. திருச்சிற்றம்பலம். அரைசனே அன்பர்க்கடியனே என்னுடைய அப்பனே ஆவியோடாக்கை புரைபுரை கனிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடந்தமை சுடரே திரைபரா மண்ணும் அமுதத்தன் கடலே திருப்பெரும் துறைவுரை சிவனே உரை உணர்வு இறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லென்னும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. ஈராண்டில் சிவஞானம் பெற்று என்னமை கண்டார் இணைத்தால் போற்றி. நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நந்தி நற்றால் போற்றி. நீராண்ட கடந்தை நகர்மறை ஞான சம்பந்த நிழல்தால் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தால் போற்றி. செருக்குறும் மனம் சிதைந்து சிந்தையை கருக்கும் ஆணவ இருளகற்ற தருக்க சாத்திர ஞானம் பெற்று உய்ய அருக்குருநாதரின் திருவடி அடைக்கலம் புகுவாம். திருச்சிற்றம்பலம். ஈத்தம்மை ஆட்கொண்ட எந்தை பெருமான் அருள் தரும் சொக்கநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு சோமநாத பெருமானின் திருவடித்தமரைகளை அடிநாயேன் சென்னின் மீது சூட்டி பணிந்து விழுந்து எழுந்து அருக்குருநாதரின் திருவடித்தமரைகளையும் அடியார் பெருமக்களின் திருவடித்தமரைகளையும் அடிநாயேனே இச்செந்நெறியில் ஆற்றுப்படுத்தி வருகின்ற ஆசிரிய பெருமக்களின் திருவடித்தாமரைகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று திருவருள் பயன் என்ற ஞான நூலினில் இன்புறு நிலை என்ற அதிகாரத்தில் உள்ள ஐந்தாவது குறளை சிந்தித்து உய்வடைவதற்கு இறைவன் கருணை செய்திருக்கின்றான். அவ்வாறு கருணை செய்த சோமநாத பெருமான் அடிநாயேனை கருவியாக கொண்டு இதற்கு பொருள் சொல்லி அருள வேண்டும் என்று அவருடைய திருவடித்தாமரைகளுக்கு விண்ணப்பம் செய்து கொண்டு இன்றைய சிந்தனையில் உயிர் இன்புறும் நிலையில் இரண்டாக இருப்பதில்லை, ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அப்படி ஒன்றாக இருக்கிறது என்பதால் உயிரும் சிவமும் ஒரு பொருள் அல்ல, இரண்டும் வேறு வேறானது. முக்தி நிலையில் அத்துவிதம் என்ற கலப்பால் கலந்து இன்பத்தை துய்க்கின்றது என்ற உண்மையை நமக்கு அருளியிருக்கிறாங்க இந்த குறள்ல உமாபதி சிவனார். ஒன்றானும் ஒன்றாது இரண்டானும் ஓசை எழாது என்றால் ஒன்றன்று இரண்டும் இல்.
இப்போ ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உயிரும் சிவமும் ஒரே ஒரு பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிவமும் உயிரும் ஒரு பொருள் என்றால் அது கூட வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிடும். ரெண்டும் ஒரு பொருள் தானே, அது எதுக்காக கூட வேண்டும்? கூட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போது சிவமும் உயிரும் ஒரு பொருள் அல்ல, ரெண்டு பொருள் தான். அப்போ இது ரெண்டாக இருக்கும் என்றால் பேரின்பம் தோன்றாது. இதுவும் அதுவும் வேற வேற பொருள் தான், ஒரு பொருள் அல்ல. இந்த உயிராகிய நாமும் இறைவனும் வேறையாவே இருந்துட்டாங்க அப்படின்னா பேரின்பம் ஒரு காலமும் தோன்றாதுங்க. ஆக இரண்டு விதமுமே இங்கே இல்லை. உயிரும் சிவமும் பொருளால் ஒன்று கிடையாது. எப்பவுமே வேறாக இருக்கக்கூடிய இரு பொருளும் கிடையாது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உயிர் வேற பொருள், சிவம் வேற பொருள். இந்த ரெண்டும் எப்பவுமே வேற வேறையாவே இருக்காதுங்க. இரண்டும் ஒன்று சேரும். இரண்டும் ஒன்று சேர்ந்தால்தான் இன்பத்தை அது நுகரும், இன்புறு நிலையாக அது மாறும், அந்த நிலையை பெறும். எப்படி போல அப்படின்னா, இப்போ சூரிய ஒளியில நம்மளுடைய கண்கள் ஒளி கலந்தாதாங்க மற்ற பொருள்களை நாம் பார்க்க முடியும். அதுபோல இறைவன் திருவடியில நம்மளுடைய உயிர் கலந்தாதான் இன்பத்தை தூய்க்க முடியும். இப்போ சூரிய ஒளி மட்டும் இருக்கு, கண்ணுல பார்வை இல்லை, பயன் என்ன? எதை இங்கே உலகத்துல தூய்க்க முடியும், பார்க்க முடியும்? முடியாதே. சரி, கண்ணுல பார்வை இருக்கு, சூரிய ஒளி இல்லை, எதை பார்க்க முடியும்? தூய்க்க முடியாதே. ஆக ஒன்றில் ஒன்று கலக்க வேண்டும். சூரிய ஒளியும் கண்ணொளியும் கலந்தால் ஒழிய உலகப் பொருள்களை பார்த்து துய்க்க முடியாது. அதுபோல உயிர் எல்லாம் வல்ல இறைவனின் திருவடியை கலந்து நிற்கும் பொழுது மட்டுமே அது இன்புறும். கலக்காத வரைக்கும் அது இன்புறாது அப்படிங்கிறத அழகுற அருளி இருக்கிறாங்க உமாபதி சிவனார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு தேனு நாக்கு ரெண்டும் சேர்ந்தாதாங்க இனிப்பு சுவையை அதால் சுவைக்க முடியும். ரெண்டு பொருளுமே ஒன்றாக இருக்கும் அப்படின்னா தேனும் நாக்கும் ஒன்று தான், எப்படி சுவை தெரியும்? தேன் வேற பொருளாக இருக்கணும், நாக்கு வேற பொருளாக இருக்கணும்.
இன்பத்தேனாக இருப்பவன் சிவபெருமான். அந்த நாக்கு போல இருக்கிறது உயிர். ரெண்டும் ஒன்று சேரணும். எப்போ ஒன்று சேரும்? எப்படி ரெண்டும் ஒன்றாகும் அப்படின்னா, தேன் நாக்கில் இருந்துச்சுன்னா ரெண்டும் ஒரு பொருளுங்க. தேனும் நாவும் கலந்துருக்கும் அந்த நேரத்துக்கு. அப்படி கலந்து இருந்தால் மட்டுமே ஒரு உயிரால் இன்புற முடியும். அதற்காக ரெண்டும் கலந்து இருக்குங்கிறதுக்காக தேனும் நாக்கும் ஒன்று அப்படின்னா இல்லைப்பா, இரண்டும் வேற வேற பொருள் தான். இப்போ கலந்ததால் அந்த இனிப்புங்கிற சுவையை சுவைக்க முடிகின்றது. அதுபோல பொருளால் இரண்டு தான், சிவம் வேறு தான், உயிர்கள் வேறு தான். ஆனால் முக்தி நிலையில் இரண்டும் ஒன்றாக கலந்து இருக்கின்றது. கலந்து இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக அதுவும் இதுவும் ஒன்றாகிட முடியாது. உயிரெல்லாம் சிவமாகிட முடியாது. சிவமாம் தன்மை பெறும், அவ்வளோதான். அந்த தேன், சிவத்தேன் நமக்கு கிடைச்ச உடனே அந்த இன்பத்தை தூய்க்க முடியும். ரெண்டும் ஒன்றும் அல்ல, இரண்டும் வேறும் அல்ல. முக்தி நிலையில ரெண்டும் ஒன்றா இருக்கும். அதுக்காக அது ஒரே பொருள்னு சொல்லிட முடியாது. தனித்தனியாக இருக்கக்கூடிய ரெண்டு பொருளாகவும் இருக்காது. கலப்பால் இன்புற்று இறைவன் இன்பத்தை கொடுக்க உயிர்கள் இன்பத்தை துய்த்து கொண்டு இருக்கும் என்பதை அழகுற அருளி இருக்கிறாங்க உமாபதி சிவனார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.